இந்த நாளிலும் தேவன் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் ஒரு பியூட்டிஃபுல் டே. மத்தேயு பத்தொன்பது இருபத்தாறில் அந்த சீஷர் சொல்லுகிறார், மனுஷனால் கூடாதது தேவனால் கூடும். உங்களால் முடியாதுங்க, ஆனால் கர்த்தரால் முடியும். உங்களால் என்னால் முடியாது. இதுவரை நம்ம ப நம்ம அதை செய்திருவோம், இதை செய்திருவோம். நான் சொல்லேன், ஒன்றுமே நடக்கலைல்ல, இன்று நடக்கும். தேவனால் கூடும், மாற்றம் இல்லை. தேவனால எல்லாம் கூடும், மனுஷனால முடியாது. ஐஸ்வர்யவானை பார்த்து சொன்னார்ல, ஒட்டகமானது ஊசியின் காதில் நுழைவது லகுவாக இருக்குமா? அவன் எப்படி வருவான்? அது தே மனுஷனால் முடியாது, தேவனால் கூடும். உங்கள் பிரச்சனைகள் ஒட்டகத்தை போல இருக்கலாம், ஊசிக்கு காதுக்குள்ள விட்டுருவாருங்க. எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் கர்த்தர் பார்த்து கொள்ளுவார், தேவனால் முடியும். காற்றை பார்த்து சொன்னார்ல, இறையாதே, அமைதியாரு. பேதுருவோ சீஷர்களும் பயணப்படும் போது எவ்வளோ அழகா சொல்றார், ஒரு வார்த்தை தான் சொன்னார், அமைதியாரு. இது மனுஷனால் முடியாது, தேவனால் மட்டும்தான் முடியும். லாசருவே வெளியே வா, தேவனால் மட்டும்தான் முடியும். அந்த பன்னிரெண்டு வருஷம் உதிரப்போக்கில் கஷ்டப்பட்ட மகள் ஆண் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டவன சுகமான ஆளை வல்லமை புறப்பட்டதே, தேவனால் மட்டும்தான் முடியும். அப்படி இதுவரையிலும் நீங்காத வியாதி உங்களை விட்டு நீங்கும். உங்களுக்கு வர வேண்டிய பணம் உங்களை தேடி வரும். நிச்சயமா சொல்ல, உங்களை விட்டு பிரிந்து போன உங்கள் உறவுகள் உங்களை தேடி வருவாங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு ப்ரொமோஷனை கர்த்தர் கட்டளையிட்டு இருக்கிறார். ஏன்னா அது தேவனால முடியும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா டபுள் ப்ரொமோஷன் வச்சிருக்கிறார். அரியர் இதுவரையிலும் வராமல் இருந்திருக்கும் அரியர் பணம். நிச்சயமாக சொல்கிறேன், அரசாங்கத்திலையும் சரி, தடைப்பட்டு பணம், உன் தொழில் எதையும் கர்த்தர் மீட்டு கொடுத்து அவரால் கூடும் என்று அழகா சொல்லியிருக்கிறார். சிலர் கற்பத்துக்காக ஏங்குவீங்க. சாராள்கிட்ட சொன்னார்ல, கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்று உண்டோ? தேவனால முடியுங்க. உங்களுக்கு நல்ல புத்திர பாக்கியத்தை கொடுப்பார். நீங்கள் வாழ்ந்து சுகித்திருப்பீர்கள் என்று வாழ்த்துகிறேன். கிருபை சூழ்ந்து கொள்வதாக. ஆமென்.